Welcome to Friends Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சோயா கீமா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு சுடுதண்ணியில் சோயாவை போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இதை கொண்டு போய் அப்படியே லைட்டாக ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாங்க. அடுப்பில் வாணலி வச்சு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதையுமே சோம்பு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததையும் தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இந்த கீமாக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவா வெந்து வரணுங்க. மஞ்சத்தூள், கறி மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ தண்ணி அரை டம்ளர் சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. நல்லா கொதிச்சு பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சுங்க. சோயாவை சேர்த்திக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அவ்வளோதாங்க, சோயா கீமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவி விட்டுறலாங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்பாத்தி சூப்பராக இந்த அளவுக்கு சுட்டு இந்த சோயா கீமாவில் தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணுங்கள்.